ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் டிஃபனுக்கு நான் என்ன செய்யலான்னு யோசிக்கும் போது ஒரு சாங் ஒன்று ப்ளே ஆகுங்க. இந்த ஏரியாவோட ஸ்பெஷல் தான் அது. சப்போஸ் உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால்
சைதாப்பேட்டை, குரோம்பேட்டை, ராணிப்பேட்டை, பேட்டை.
அது என்ன ரெசிபின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கடலப்பருப்பை வந்து ஒரு 2 மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேன். லட்டுக்கு பால் வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. கடலப்பருப்பை அரைக்கும் போது அது கூட சோம்பு, வரமிளகா வடைக்கு மாதிரி ஒன்றும் பாதியமாக வந்து அரைச்சி வச்சுருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து கரண்ட்டு போக போகுது, சடோன் வேறையா. ஸோ அதுக்கான மசாலா ஃபுல்லாக எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே வந்து அரைச்சி முடிச்சிடலாம். தேங்காய் வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெள்ளைப்பூண்டு ஏன் நான் தோலோடு வச்சுருக்கேன்னா அது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக எனக்கு பக்கத்தில் கொஞ்சம் கொடுத்தாங்க. ஆனால் நான் வாங்குற வெள்ளைப்பூண்டு வந்து இப்படி இருக்காது. இந்த மாதிரி ராஜபாளைய வெள்ளைப்பூண்டாக தான் இருக்கும், கொஞ்சம் பெரிய பல்லாக இருக்கும். ஸோ அது வந்து உரிச்சு குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது வேறு வழி இல்லை, ரசம் இந்த மாதிரி மசாலாக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்ட்டு தோணுச்சு.
பத்தி பேசினா நான் டயர்டா கிடக்குறேன்.
ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் ஊற்றணும்னு நினைக்கும் போது தான் எண்ணெயெல்லாம் காலி ஆகுங்க. 4 நிமிஷம் எனக்கு என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியல.
பேச தெரியாதா?
ஸோ ஒரு கடாயை வச்சுட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகா, இது நல்லா வந்து வதக்கிடணும். எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் ட்ரையாக தான் வந்து வதக்குறேன். அதுக்கப்புறம் இஞ்சி, வெள்ளை பூண்டு இது கூட வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சோம்பு, அப்புறம் வந்து பொட்டுக்கடலை, இது எல்லாத்தையும் கருக விடாமல் வந்து வதக்கணுங்க. ஏன்னா மசாலா வந்து கொஞ்சம் கருகிடுச்சுனாலும் அது கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வந்து எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதையும் வந்து இது கூட சேர்த்துட்டு கசகசா அது நல்லா வந்து மீடியமாக வந்து கேஸை ஸ்லோ ஃப்ளேம் வச்சு வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து இது கூட வந்து கொத்தமல்லி, புதினா, கொத்தமல்லி புதினா கம்பல்சரி வந்து சேர்க்கணும். அதுதான் இந்த மசாலோட ஹைலைட்டாக. ஏன்னா அது வந்து ஒரு ரோட்டு கடை சால்னா ஃப்ளேவரில் இது வந்து வந்துட்டுருக்குங்க. ஸோ இதை வந்து ஒரு பக்கம் நல்லா வதக்கி எடுத்து வச்சிடலாம்.
யாருன்னு தான் கேட்டேன். இந்தியாவில் ஆரம்பிச்சு இங்கிலாந்து போயிட்டு அந்த ஆளு.
என்னோடய யூடியூப் சேனல் பின்னாடி பெருசாக வர்றதுக்கு இவர் தான் காரணமாக இருக்க போகிறார். எப்படி தூங்குறாரு பார்த்தீங்களா?
நோ கமெண்ட்ஸ், சிம்பிள் வேஸ்ட். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிட்டு இந்த மசாலா வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கான தாளிப்பு எப்படிங்கிறத பின்னாடி வந்து நான் சொல்கிறேன். ஒரு கடாயில் அந்த சைடு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து கடலப்பருப்பு வந்து நான் அரைச்சி வச்சிருந்தேன் இல்லையா, அதை வந்து இதை வந்து வடைக்கு வந்து பொரிக்கிற மாதிரி இல்லை, ஒரு அன்ஷேப்பில் குட்டி குட்டியாக வந்து பொரிக்கணும். ஒரு வடை மாதிரி தட்டிடக்கூடாது. குட்டி குட்டியாக வந்து அங்கங்கே பால் பாலாக போட்டு ஒரு வடைக்கு வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து மொறு மொறுன்னு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. ஒரு 80% அந்த அளவுக்கு வந்து எடுத்தால் போதும். அப்போ தான் இது கூட வந்து மசாலா வந்து ஜெல் ஆகுங்க. கம்ப்ளீட்டாக பொரிஞ்சிச்சுன்னா மசாலா ஜெல் ஆகாது.
ஐயோ, அது அவன் கண்டினியூ, இது உன் கண்டினியூ, நீ கண்டினியூ.
இது வந்து ஒரு 8% இருக்கும் போதே வந்து எடுத்து வச்சலாம். இது செய்யும் போதே ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் வந்து கொடுக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ இந்த சைடு வந்து எல்லாத்தையும் வந்து பொரிச்சதை எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நல்லா வந்து ஒரு பிரியாணி ஷேப்பில் வந்து கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், இந்த கட் பண்ண வெங்காயம், இதை நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்ச அந்த மசாலா இருக்குல்லையா, அதையும் இது கூட வந்து சேர்த்து வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான தண்ணி ஒரு 3-3.5 கிளாஸ் தண்ணி வந்து நான் சேர்த்துருப்பேன்.
உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து கம்ப்ளீட்டாக அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த பொரிச்சு வச்சிருந்தலையும் அதையும் வந்து இது கூட வந்து சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு கம்ப்ளீட்டாக மூடிட்டோம். இது எதுவும் இல்லைங்க, வடகறி தான்.
சக்கரை பொங்கலும் வடகறி மாதிரியும் இருக்குங்க.
சக்கரை பொங்கலுக்கு வடகரியா?
சைதாப்பேட்டை வடகறி. இது வந்து சக்கரை பொங்கலுக்கு வடகறி எப்படி இருக்கும்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் மாவு அரைக்கும் போது கொஞ்சமாக அவல் சேர்த்துட்டு மாவில் வந்து உப்பு, மஞ்சத்தூள், இது பேக்கிங் சோடா இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி கல்லில் ஊற்றும் போது ஸ்ப்ரெட் ஆகி அப்படியே வந்து வரணும். ஓகேங்களா? ஏன்னா இது கரெக்டாக இருக்குன்னு எப்படி தெரியும்னா இந்த மாதிரி அங்கங்கே வந்து டாட் மாதிரி வருதா, ஸோ அந்த மாதிரி வந்தால் தான் இந்த மாவு கரெக்டாக இருக்குங்க. ஒரு செட் தோசை வடகறி, சைதாப்பேட்டை வடகறி செம்மையாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது பக்கத்து வீட்டுக்கு நான் வந்து கொஞ்சம் கொடுக்கணும், இல்லையா டென்ஷன் ஆக போகிறாரு.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்னையா அது?
நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களோட ஃபேவரட்டாக ஆகிடும். உங்களோட ஃபேவரட் ரெசிபி என்னன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோட மெத்தடில் நான் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லது சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. So bye.